உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் ஆரோக்கியமான வாழ்க்கை வசதியானவங்களுக்கு தான் அப்படிங்கிறது நியாயம் கிடையாது. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களும் ஆரோக்கியமா இருக்கணும். நான் பெண்களுக்கு அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம், அழகை விட ஆரோக்கியம்தான் முக்கியம். என்னோட சோஷியல் மீடியால புது கட்சிகள்ல இருந்து சில பேர் என்னை உருவகேலிகள் செஞ்சாங்க. அதுக்கு நான் பெருசா கவலைப்படல. ஏன்னா நான் அழகா இருக்கிறேன்னு என்னைக்குமே நினைச்சது கிடையாது. நான் அழகா இருக்கேன்னு சோஷியல் மீடியால சொல்லணும்னு எதிர்பார்த்தது கிடையாது. ஆனா நான் ஆரோக்கியமா இருக்கேன்னு ரொம்ப பெருமையா சொல்லுவேங்க. ஏன்னா நான் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நிறையா எஃபர்ட் எடுத்துக்கிறேன். என்னோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுல I am an ordinary looking girl with extraordinary strength அப்படின்னு போட்டிருப்பேன். அப்படின்னா நான் பார்க்கறதுக்கு சாதாரணமாக இருந்தாலும் எனக்கு பலமும் வலிமையும் அதிகம் என்று பொருள். நம் கழகத் தலைவர் நம் ஆரோக்கியத்துக்காக பல சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். ஒரு குழந்தைக்கு தேவை உணவு மட்டும் இல்லைங்க, ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவு. குழந்தைக நல்லா சாப்பிட்டாதான் படிக்க முடியும், நல்லா படிச்சாதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். குழந்தைங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆரோக்கியம் முக்கியம். கழகத் தலைவரோட காலை உணவு திட்டம் ஒரு அற்புதமான திட்டம். மக்கள் ஆரோக்கியத்துக்கு மருத்துவத்துறையும் சுகாதாரத்துறையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் மிகவும் நேர்மையான மனிதர். அவர் ஒரு தன்னலமற்ற அரசியல்வாதி. அவருடைய மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் 48, இதெல்லாமே அற்புதமான திட்டங்கள். நம் சுகாதாரத்துறை அமைச்சர் மீது சில பொய்யான அவதூறுகள், ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள், எதிர்க்கட்சிகளின் சதிகள், இதெல்லாம் இருந்தாலும் நம்ம ஆரோக்கியத்துக்காக அவர் வேலை செஞ்சிருக்காரு. கொஞ்சம் மழை பெஞ்சதுக்கே நமக்கு கஷ்டமா இருக்கு. அவர் எத்தனை நாள் நமக்காக மழையில வேலை செஞ்சிருப்பாரு.
நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேங்க. எனக்கு தல அஜித் சார் இருக்கார் இல்லைங்களா, அவரை பிடிக்கும். நான் அவர் கூட போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு நான் நாளைக்கு கொடூரமாக கேவலமாக ஒரு விஷயம் பண்ணால் நீங்கள் தாராளமாக என்ன அரெஸ்ட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் அஜித் சார் கிட்ட போய், சார் நீங்கள் தான் சார் தப்பு பண்ணீங்க, நீங்கள் தான் சார் அந்த சார், ஏன் சார் இந்த தப்பு, எதுக்கு சார் சார் சார்னு அவர் கேட்கக்கூடாதுங்க. அவர் ஒரு பிரபலம், அவர் கூட யார் வேணாலும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன அரெஸ்ட் பண்ணுறதா நியாயம், என்ன நீங்கள் தாராளமாக அரெஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி எங்கள் கட்சி கொடி எங்கே வேணாலும் கிடைக்குங்க. எங்கள் கட்சி கொடியை காரில் வச்சுட்டு ஒருத்தர் பண்ணுற தப்புக்கெல்லாம் நாங்கள் தான் காரணம்னு நினச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப அமெச்சூரான ஒரு விஷயம்னு நான் நினைக்கிறேன். இல்லைங்க, இப்போ என்ன ஆயிட்டிருக்குன்னா, எதிர்கட்சிகள் வந்து எது நடந்தாலும் ஆளுங்கட்சி மேலே தப்பு சொல்றத ஒரு ஃபேஷனாக வச்சிருக்காங்க. அண்ணாமலை அண்ணா இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து திமுக கவர்மெண்ட் போற வரைக்கும் செருப்பு போட மாட்டேன் அப்படிங்கிறாரு. நாளைக்கு அந்த அண்ணா காலில் செருப்பு போடாம முள்ளு குத்துச்சுன்னா அதுக்கும் திமுக தான் காரணம்னு சொல்லிடுவாரு. அதனால ப்ளீஸ் அண்ணாமலை அண்ணா நீங்க செருப்பு போட்டுக்குங்க. எது நடந்தாலும் தலைவலி வந்தா திமுக தப்பு, பிம்பிள் வந்தா திமுக தப்பு. எங்களுக்கு அதை பத்தியெல்லாம் கவலை இல்லைங்க. நாங்க மக்களுக்காக நாங்க வேலை செய்வோம், அது மட்டும்தான் எங்களுக்கு முக்கியம். மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டுத்துறையை விளையாட்டாக நினைக்காமல் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுக்கு அவருக்கு ஒரு பெரிய சல்யூட். ஏன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு உடற்பயிற்சியும் விளையாட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். தோழர் mathivathani அவர்கள், அவங்கள சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் அப்பா வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு தைரியமான பெண்கள் பற்றி நிறையா பேசியிருக்காரு என்கிட்ட. மரியாதைக்குரிய இந்திரா காந்தி மேடம் பற்றி பேசியிருக்காரு, மரியாதைக்குரிய கனிமொழி மேடம் பற்றி பேசியிருக்காரு. இவங்களை பற்றி பேசும்போதெல்லாம் நல்லா உட்காந்து தலையாட்டி கேட்பேன். ஆனால் என்னமோ தெரியலிங்க, மதியை பற்றி பேசும்போது மட்டும் கொஞ்சம் பொறாமையாக இருந்தது. அது எப்போதுமே அப்பா ஒரு மகளை பற்றி இன்னொரு மகள் கிட்ட பேசுனா கொஞ்சம் கடுப்பாதாங்க இருக்கும். ஆனால் மதியோட பேச்சு கேட்டதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது, நான் வெறும் தமிழ் மகள், மதிதாங்க வீர தமிழ் மகள்.
பலவீனமான எதிர்க்கட்சிகள் கிட்ட சில கேள்விகள் நான் கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறேன். மரியாதைக்குரிய தமிழிசை சவுந்தரராஜன் மேடம், நாங்கள் மக்கள் பணத்தை சூறையாடுறோம், ஊழல் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. மேடம், நீங்கள் முடிஞ்சால் அதுக்கு புள்ளி விவரத்தோட, ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட, டேட்டாவோட ப்ரூஃப் பிரிண்ட் அவுட் அடுத்த ப்ரெஸ் மீட்டில் சப்மிட் பண்ணுங்க மேடம், பார்க்கலாம். மக்கள் ஆட்சி எது, மன்னர் ஆட்சி எதுன்னு தெரியாதவங்க அரசியலுக்கு தகுதியற்றவர்கள். எங்க தலைவர்கள் எல்லாருமே மக்கள் ஓட்டு போட்டு தான் தலைவர் ஆயிருக்காங்க. அவரோட பேர் நான் மறந்துட்டேன், அவர் பேர் Arjun something. Sir, please go and educate yourself before you join politics. எங்க கட்சியில பெண்களுக்கு எதிராக யாரு பேசினாலும் தலைவர் ஆக்ஷன் எடுத்திருக்கிறார். பெண்களுக்கு எதிராக கொடுமைகள் நடந்தால் அவங்கள ஜெயிலில் போட்டிருக்கிறாரு. ஆனா மற்ற கட்சியில இருக்கிறவங்க சோஷியல் மீடியால பெண்களை அந்த கட்சியோட பேரை போட்டுட்டே ரொம்ப தப்பா பேசுறாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜேர்னலிஸ்ட், ரொம்ப நியாயமான நேர்மையான ஒரு பெண் ஜேர்னலிஸ்ட், அவங்க பேர் தன்யா, அவங்க ஒரு படத்தை விமர்சனம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொலை மிரட்டல், பலவிதமான மிரட்டல்கள் இதெல்லாம் இருந்தது. இதை யாருமே தடுக்கல. அவங்கவுங்க அவங்கவுங்களோட வேலையை பார்க்கறதுக்காக போயிட்டாங்க. நம்ம கவர்மெண்ட்ல அப்படி நடக்காதுங்க. என்னை பத்தி ஒரு சின்ன விஷயம், நான் பதவிக்கும் புகழுக்கும் மேடைக்கும் மைக்குக்கும் ஆசைப்பட்டு அரசியலுக்கு வரல. மக்கள் பணி செய்யறதுக்கு தான் அரசியலுக்கு வந்திருக்கேன். எனக்கு எங்க அப்பா கிட்ட எந்த எதிர்பார்ப்பும் இருந்தது இல்லைங்க. அப்பா வந்து என் பிஸ்னஸுக்கு ஹெல்ப் பண்ணணும், என் கெரியருக்கு ஹெல்ப் பண்ணணும், நான் வாங்கின கடனை எங்க அப்பா கட்டணும், இப்படி எந்த எதிர்பார்ப்பும் இருந்ததில்லை. தலைவரும் எனக்கு அப்பா மாதிரி தான். தலைவர்கிட்டையும் எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. நான் எங்க அப்பாக்கு என்ன பண்றேங்கிறதா முக்கியம். நான் என் கட்சி திமுகக்கு என்ன பண்றேங்கிறதாங்க முக்கியம். நான் ஒரு நாளும் தலைவர்கிட்ட ஒரு ரெக்கமெண்டேஷனுக்கோ ஒரு சீட்டுக்கோ என்னைக்குமே கேட்க மாட்டேன். நீங்க கேட்கலாம், அப்புறம் எதுக்கு அரசியலுக்கு வந்தீங்கன்னு. நான் வேலைக்காரியா இருக்கிறதுக்கு தாங்க வந்திருக்கேன். I want to be a public servant. That's my purpose, that's my happiness, that's my goal.
இந்த விழா நல்லா நடக்கிறதுக்கு காரணமா இருந்த கிருஷ்ணகுமார் அண்ணா, கிருஷ்ணமூர்த்தி, ஸ்ரீதரன், கோதண்டம், யாராவது பேர் விட்டிருந்தா, துரைராஜ் அண்ணா, யாராவது பேர் விட்டிருந்தா மன்னிச்சிடுங்க. ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் போர் நடந்தால் திராவிடம்தான் வெல்லும் என்று காட்டுவோம் தமிழா. கேள்விகள் தொடரட்டும் தமிழா. நாளை நமதே. நன்றி, வணக்கம்.